தமிழ்நாடு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத் துறையின் மூலம் வட்டார வாரியாக காலியாக உள்ள கிராம உதவியாளர் பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு ஜூலை ஆறாம் தேதி வெளியாகி விண்ணப்பங்கள் பெறப்பட தொடங்கிவிட்டது. மாவட்ட வாரியாக இப்பதவிக்கான காலி பணியிடங்கள் விவரங்கள் அந்த மாவட்ட இணையதளங்களில் வெளியிடப்பட்டு வருகிறது. மேலும் இந்த வீடியோவில் இப்பணிக்கான வயது வரம்பு குறித்த விவரங்களை முழுமையாக பார்க்கலாம். அரசு வேலைவாய்ப்பு தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மற்றும் வாட்ஸ்அப் குழுவில் இணையுங்கள். கிராம உதவியாளர் பணிக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறவர்கள் இருபத்தி ஒன்று வயது நிறைவு பெற்றிருக்க வேண்டும். மேலும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு வயது வரை இருக்கலாம். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர், பட்டியலினத்தவர், பழங்குடியினர் ஆகிய பிரிவை சேர்ந்தவர்கள் முப்பத்தி ஏழு வயது வரை இருக்கலாம். மாற்றுத்திறனாளிகள் அதிகபட்ச வயது வரம்பு பத்து ஆண்டுகள் கூடுதலாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று முன்னாள் இராணுவத்தினர் நாற்பத்தி எட்டு வயது வரை இருக்கலாம். இதில் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர், பட்டியலினத்தவர், பழங்குடியினர் ஆகிய பிரிவை சேர்ந்தவர்கள் ஐம்பத்தி மூன்று வயது வரை இருக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.